அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்கள் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய திட்டங்கள், என்ன திடீர் மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாட்கள் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக காத்து கொண்டிருந்த பல்வேறு புதிய திட்டங்களை அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அமைச்சரவை கூட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட பல முடிவுகள் பற்றி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் செய்தியாளர் சந்தித்த போது பேசியுள்ளனர். அவர்கள் முதல்வருக்கு தூய்மை பணியாளர் மீது தனி அக்கறை உள்ளது என அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்களின் நலன் காப்பதில் அரசு உறுதியாக உள்ளது என அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு திட்டங்களை கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை கையாளும் போது ஏற்படும் நோய் பாதிப்புகளுக்கு தனி அக்கறை மற்றும் தனி சிகிச்சை தரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்கள் நலத்திட்டத்திற்கு ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு இலவசமாக வழங்கப்படும் என தற்போது இந்த புதிய திட்டத்தை கொண்டுவரப்பட்டனர். 3 ஆண்டுகளில் தூய்மை பணியாளர்கள் சொந்த வீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். பணியின் இறப்பு நேரிட்டால் ரூபாய் 10 லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில புதிய உதவித்தொகை திட்டங்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தூய்மை பணியாளர்களுக்கு குடும்பத்தில் தொழில் தொடங்க ஏதுவாக கடனுதவி தரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இந்த திட்டங்களை மட்டும்தான் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் பல்வேறு கோரிக்கைகளை தூய்மை பணியாளர்கள் வைத்துள்ளனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் பற்றி இதுவரை செய்திகள் தரப்படவில்லை. இதற்கு பிறகு அறிவிக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது நிலவரப்படி இந்த திட்டங்களை மட்டும்தான் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு திட்டங்கள் அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.